Friends, Tamil mini channel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோவில் மாம்பழ கேசரி தான் பார்க்க போகிறோம். மாம்பழ கேசரி மா சீசனுக்கு வந்து மாம்பழம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சுலபமாக கிடைக்கும். அதை வச்சு மாம்பழ கேசரி தான் பண்ண போகிறோம். இப்போ என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழம் மாம்பழத்தை எடுத்து சர்க்கரை, ஒரு ரவை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், தேவையான அளவு நெய். அடுத்து கடாய் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா பொசுன்னு பலூன் மாதிரி எறும்பி வரவும் நம்ம எடுத்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா செவந்து வந்துடும். ம் என்னம்மா என்னது வேணுமா? முந்திரி திராட்சையை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ரவையை வறுத்துக்கலாம். ஒரு முந்திரி ரவையை சிம்மில் வச்சு ரவையை வறுங்க. இந்த சீசனில் மாம்பழ கேசரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் இந்த சீசனில் மாம்பழம் கிடைக்கும் சுலபமாக. எனக்கும் பக்கத்து வீட்டிலக்காரங்க கொடுத்ததுதான்.
பாருங்க, ரவை வறுத்துருச்சு. வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு கப் ஒரு கப் ரவைனா ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ம்
அம்மா, எனக்கு ஒரு முந்திரி தாங்க.
முந்திரியா?
அம்மா.
கேமராமேனுக்கு முந்திரி வேணும். தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே ரவையை சேர்த்துக்கலாம். என்ன வேணும்?
கை தெரியுது.
உனக்கு தான், உனக்கு. இந்த தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே ஏலக்காவை போட்டுடலாம். ஏன்னா அப்படின்னா தண்ணியிலேயே ஏலக்காவோட ஃப்ளேவர் இறங்கும். இப்போ ரவையை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, கட்டி சேர்ந்துடும். பாருங்க, இப்போ மாம்பழம் சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க, நல்லா கட்டி பிடிச்சிடும், கட்டி சேர்ந்துடும். இப்போ வந்து ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நெய் உங்களுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் போல சேர்த்துக்கிறேன். பாருங்க, கிளறும் போதுல அந்த மாம்பழம் வாசனை சூப்பராக இருக்குங்க. முந்திரி திராட்சை அது கூட முக்கியமாக பாருங்க. இப்போ கேசரி ரெடி, மாம்பழ கேசரி ரெடி. என்னங்க உனக்கு தரேன் தரேன் தரேன். குடி ஸ்பூன் எடுத்துக்கோ. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தம்பி சுடப்போகுது, தம்பிக்கு பார்த்துக்கோ. நல்லா இருக்கா?
ம் எம்மி மாம்பழம் மாம்பழோட டேஸ்ட் அப்படியே இருக்குமா, சூப்பரா இருக்குமா.
எப்படி நல்லா இருக்கா? சரி ஓகே, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்.